Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷத்துல முக்கியமான விஷயம், முக்கியமான கிரகங்கள் மாறுவது தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இது வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தவர் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தவர் இப்ப நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்தபடியாக குரு பகவான் பயிற்சியாகி ஒரு நாலு நாள்லேயே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி இருக்கு. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் இப்போ உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறார். கேது பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆக அத்தனை முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இருந்துகிட்டே இருக்கு. இந்த அத்தனை பெயர்ச்சியுமே நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு விதத்துல மாற்றங்களை செய்வதற்கு கிரகங்கள் தயாரா இருக்காங்க. பேசிக்கலா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் பாதகத்தை செய்யும். இது அந்தந்த தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. இங்க பாத்தீங்கன்னா ஒரு குரு நமக்கு நல்ல பலனை செஞ்சார்னா சனி செய்யறதுக்கு இல்லை, ஒருவேளை சனி செஞ்சா ராகு செய்யறதுக்கு இல்லை, ஒருவேளை இவங்க எல்லாம் செஞ்சா கேது பகவான் செய்யறதுக்கு இல்லை. இப்படி ஏதோ ஒரு கிரகம் ஏதோ ஒரு விதத்துல நம்மளை ஆளுமை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நாம் அத்தனை பேரும் ஏதோ கிரகத்துல அவங்க கண்ட்ரோல்ல தான் நம்ம பிறப்புல இருந்து கடைசி வரைக்கும் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இந்த கிரகங்கள்லாம் எங்க இருக்காங்க, எந்த வீட்டுல இருந்து எந்த வீட்டை பார்க்கறாங்க, எந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாங்க, மற்ற கிரகங்கள்லாம் எங்க இருக்காங்க, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல இந்த வருஷம் நம்ம எப்படி பார்க்குறோம்னா, முதல்ல நம்முடைய பொருளாதாரம், அதாவது பண வரவு, அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு, இதை முதல்ல பார்க்கணும். அடுத்தபடியாக இந்த வருஷத்துல நம்முடைய ஜாப் எப்படி இருக்கு, கரியர் எப்படி இருக்கு, நம்முடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம். அடுத்து வேலைக்கு அப்புறம் நாம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோமா, தொழில் பண்ணுறோமா, தொழில் எப்படி இருக்கு, இதை அடுத்த ஸ்டெப்பு பார்க்குறோம். அடுத்தபடியாக இந்த வருஷத்துல நம்முடைய எஜுகேஷன், கல்வி நிலைகள் எப்படி இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய மன வாழ்க்கை, மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அடுத்த செக்டார் பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக குழந்தைகளுடைய நிலைகள், குழந்தைகளை பற்றி பார்க்குறோம். கடைசியாக ஏதாவது மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய லைஃப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இறுதியில் ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ்க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, வேற மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் என்னெல்லாம் இருக்கு, இதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல பொருளாதாரம். உங்களுடைய மீன ராசியிலேயே இப்ப சனி பகவான் வர்றாரு. இது ஒரு பக்கம் ஜென்ம சனி, அதை பத்தி நீங்க பெருசா ஒரி பண்ணிக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா இந்த வருஷம் உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கிறது உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எல்லாமே கூடும். இதெல்லாம் கூடும் போது உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னா இந்த வருஷம் பரவாயில்லை. ஆக இந்த வருஷம் கையில பணம், தனம், பொருள் என்பது இருந்துகிட்டே இருக்கும். யாருடைய பணமாவது உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. பட் என்ன, உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் வர்றதுனால பன்னிரெண்டாம் இடம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையா பண்ணுங்க, அல்லது தேவையற்ற செலவினங்கள் நமக்கு ஏற்பட்டு விலகும். இதுதான் விஷயம். ஆனா ஃபைனான்சியலா எப்படி இருக்கு, பொருளாதாரம் எப்படி இருக்கு, பரவாயில்லாம இந்த வருஷம் இருக்கு. பெரிய லெவல்ல அதிர்ஷ்டம் இருக்கான்னா நார்மலா உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது குறிப்பா இந்த வருஷத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு கேது வர்றார். இதுக்கு முன்னாடி நீங்க சர்வீஸ்ல இருந்திருப்பீங்க, வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, வருமானத்தை சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா கேது பகவான் வந்ததுக்கு அப்புறம் ஜாப்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. ஆக வேலை இருக்கான்னா டெஃபினட்டா வேலை இருக்கு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். எப்ப கிடைக்கும்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த வேலையில நீங்க எந்த வேலையில இருந்தாலும் அந்த வேலையில நீங்க பெர்மனன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு, அல்லது ஜாப்ல சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள், அல்லது வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம், இது அத்தனையும் மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. நீங்க பெருசா ஒன்றும் ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு வேலை இருக்கும். நீங்க எந்த சர்வீஸ்ல வேணாலும் இருக்கலாம். நான் கவர்மெண்ட் செக்டார் சர்வீஸ்ல இருக்கேன், அல்லது பிரைவேட் செக்டார்ல இருக்கேன், அல்லது பெரிய லெவல்ல ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. மே மாசத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில வந்திருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. யாரெல்லாம் பார்த்து வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டீங்களோ முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். அதுலேயும் குறிப்பா எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுங்கிறவங்க, இனிமேல் எனக்கு வேலைக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்கு. ஏன்னா உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு வர்ற ஏதோ ஒரு வேலை ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நீங்க எவ்வளவுக்கு உங்களுடைய வேலையில எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. மே மாசத்துக்கு அப்புறம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. இந்த மே பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில ஏதாவது கரியர்ல ஜாப்ல உங்களுக்கு லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். ஸோ வேற உங்களுடைய பெரிய லெவலில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில சப்போர்ட் பண்ணுவாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய வேலையில உங்களுடைய கொலீக்ஸ் மட்டுமல்ல, உங்களுடைய சுப்பீரியர் பெரிய லெவல்ல உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பட் அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல மே மாசம் குருவும் வந்துருவார். நான்காம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு அர்த்தம். வாழ்க்கையில நீங்க பெரிய பதவியில இருந்தாலும் சரி, பெரிய உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, பெரிய ஜாப்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையில ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை என்பது இருக்கும். ஸோ அந்த மாதிரி மனநிலைகள் இருந்தால் மாத்துங்க. கிடைச்ச வேலையை நீங்க சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். உங்க வேலையெல்லாம் நீங்க எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனாலும் எதிரிகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம், நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தா பாஸ் பண்ணுவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மட்டும் இல்லை, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனாலும் நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. லோன் அப்ளை பண்ணாலும் கிடைக்கும். இந்த காலகட்டங்கள்ல மெயினா மீனராசியை பொறுத்த வரைக்கும் மே மாசத்துக்கு அப்புறம் வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 கவனமா இருங்க. அதேயும் ராகு பன்னெண்டுல கேது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல உங்களுக்கு உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் அந்த கிரகங்கள் கட்டுப்படாது. அது சம்பந்தப்பட்ட நோய்கள், குறிப்பாக கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறதுங்க. அது மட்டுமல்ல, உடலில் இனம் காண முடியாத நோய், இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதனால ஹெல்த் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டர் கவனிச்சு பாருங்க. நீங்க அதுல அசால்ட்டா இருக்காதீங்க. நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க உங்க ஹெல்த் விஷயத்துல.
இந்த காலங்களில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பார்த்தோம், உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம், நீங்க உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க ஏதாவது சொந்தமா பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த வருஷம் பரவாயில்லாம இருக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்களுடைய தொழிலில் நீங்க ஏதாவது பார்ட்னர்ஷிப்போட பண்றீங்க அப்படின்னா பார்ட்னருக்காக நீங்க பெரிய லெவலில் உழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ்லயுமே மே மாசத்துக்கு அப்புறம் குரு வந்ததுக்கு அப்புறம் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடக்கும். குறிப்பா உங்களுடைய பிஸ்னஸ்க்காக நீங்க உழைப்பீங்க, பார்ட்னருக்காக நீங்க உழைச்சிட்டே இருப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்க ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்ல எதுவும் வராமல் இருந்தால் வரும். இந்த காலத்துல உங்களுடைய மன வாழ்க்கை, உங்களுக்கு இதுபடி ஏதோ அஃபேர் இருந்தால் லவ் சக்சஸ் ஆகும், இல்லைனாலும் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆயிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. லைஃப்ல உங்களுக்கு எந்த சனி திருமணத்தை தடை பண்ணாரோ அந்த சனி தான் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். ஆக மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மீனராசியில பிறந்த உங்களுக்கு மன வாழ்க்கை, திருமணத்திற்கான வாழ்க்கை ரொம்ப ஓரளவுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட் மேரிட் லைஃப்ல மே மாசத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப நாளா யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ குழந்தைய லேட் ஆகும். குழந்தை பாக்கியத்திலேயே நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டே இருக்கு. ட்ரீட்மெண்ட்லேயுமே சக்சஸ்ஃபுல் ஆகலை, நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அதனால வெயிட் பண்ணுங்க. குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், குழந்தைகளை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள், அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையுமே மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் மே மாசம் பதினான்காம் தேதி வந்ததுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு விதி இருக்கோ நீங்க கண்டிப்பாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இது அத்தனையும் நீங்க வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நட்பு வட்டாரங்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்கு. குறிப்பா மீனராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க பெரிய லெவல்ல அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு.
ஆய கலைகள் அறுபத்தி நாலு. நீங்க எந்த கலைத்துறையில இருந்தாலும் நார்மலா தான் உங்களுக்கு இருக்கும். இந்த வருஷம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நீங்க பார்த்து பண்ணுங்க. அதுலேயும் குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. ரொம்ப பொறுமை நிதானமா இருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு மீனராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஏற்கனவே உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது இருப்பார். மே மாசம் ஆறாம் இடம் நோய், ஏழாம் இடம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, எட்டாம் இடம் தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், இது அத்தனையும் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாம யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ரொம்ப நாளா அம்மாவுடைய அன்பா ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு அதெல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்றீங்களா பரவாயில்லாம இருக்கும். பெரிய லெவல்ல என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது நான் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அதற்கான வாய்ப்பு மே மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. நீங்க தாராளமா ஆரம்பிக்கலாம். ஆனாலும் நான் முதலே சொன்ன மாதிரி தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை என்பது இருக்கு. யாரெல்லாம் கவர்மெண்டால காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களா நடக்கும். ஸோ இந்த வருஷத்துல உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகிறதுல கடுமையான போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல எப்பொழுது ராகு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் வர்றாரோ நீங்க ஃபர்தரா ஏதாவது வெளிநாடு முயற்சி பண்ணுங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஹையர் ஸ்டடிக்காக வெளிநாடு போறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. நீங்க ஆன்சைட் போறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, நீங்க பெரிய லெவல்ல ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கான சோர்சஸ் நிறைய இருந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அது அத்தனையும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷத்துல உங்களுடைய சொத்துக்கள் எப்படி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கோ அதே போல விற்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உண்டு. இது ரெண்டுமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷத்துல நீங்க இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷத்துல சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரதானமா கூப்பிடுங்க.
சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. குறிப்பா துர்க்கை அல்லது காளியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுலயும் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இறை அருளால் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.